இது என்னடா பண்ற என்னடா இது ரிமோட்டுக்கு ஆயுத பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற டி பாருங்க ரிமோட்டை ஏன்டா இப்படி அட்டகாசம் பண்ணிக்கிட்டே இருக்கிற வீட்டில் ஏய் ஏதோ ஒன்று துரு துருத்தூர்னு பண்ணிக்கிட்டே இருப்பியா அடி வாங்கிக்கிட்டே இருக்கணுமா உனக்கு அடி வாங்கிட்டே இருக்கணுமா இது கூட கூட பேசுறேன் பேசுற இது கூட கூட பேசுறேன் வாயை பிடிச்சி தேச்சு விட்டுருவேன் பேசாத பேசாத பேசாதரா கூட கூட பேசாதரா மூக்கு விடுவேன் என்ன அடிக்கிற ஏய் கூட அடிக்கிற ஒரு தடவை அடித்தா பயந்துடும் மாட்டோம் பைத்தியம்